சமன் நீங்க சொன்ன ஒரு சில அறிவுரைகள் அன்பே சிவம் மனமே குரு ஆமாம் காற்றே கடவுள் ஆமா உனக்குள் உள்ள இறைவனை தேடு ஆமா நீ யார் என்று அறியாமல் இறைவனை அறிய ஆமா முயற்சி உண்மையுடையது முடிவு இறைவனுடையது ஆமா நான் உயிருக்கு உபதேசம் கொடுப்பவன் அல்ல ஆமா இறைவன் இறைவன் ஓசையும் ஒளியுமாய் இருக்கிறான் ஆமா ஓசை ஒளியெல்லாமாய் நீயே உலகுக் ஒருவனாய் நின்றாய் நீயே அப்பர் சொன்ன வருதுங்க ஆமா நீங்களும் அதை சொல்கிறீங்க இல்லை எல்லா மகானும் அறிஞ்சவங்க அத்தனை பேரும் அதை தான் சொல்லுவாங்க அறியாத புக்கை படிக்கிறவங்க ஏதோ ஒன்றா வளருவான் சரி அறிஞ்சவங்க எல்லாருமே ஒரு பொருளை தான் சொல்லுவாங்க சரி இந்த அறியாமல் காசு கோஷம் புக்கை படித்து சாமியாராக போகிற அவன் கண்டபடி சொல்லுவான் நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது ஏன்னால் நான் வந்து ஆன்மீகம்ன்றது இன்றைக்கி நேற்று ஏதோ அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் வரல ஆன்மீகத்தில் நான் இங்கே நம்ம சீடர்களுக்கு கூட சொல்லுவேன் உபதேசம் கொடுங்க எப்படி உபதேசம் கொடுணும் நீ மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கணும் நீ எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அதுக்கப்புறம் உபதேசம் கொடு அப்போ தான் நீ அவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் அவனுக்கு பாடம் சரியாக கொடுக்க முடியும் எதுவுமே தெரியாத காசு கோசு ஏதோ வந்து ரெண்டு உபதேசம் வாங்கிட்டு நான் போய் குரு ஆகிட்டேன்ட்டு வெளியே போனின்னா நீயும் கெடுவ அவனையும் கெடுத்துருவ அப்படின்னு அது மாதிரி எல்லா மகான்களுமே ஒரு விஷயத்த தான் பேசுவாங்க கடவுளை அறிஞ்சுவங்கோ கடவுளை அறியாதவங்க கண்டபடி உளருவாங்க படிச்சிட்டு புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு ஒரு புக்கில் ஒரு மாதிரி இருக்கும் இன்னொரு புக்கில் இன்னொரு மாதிரி இருக்கும் இது பேசுகிறது ஒவ்வொரு மாதிரி போயிடும் ஆனால் மகான்கள் பேசுகிறது ஒரு விஷயமாக தான் இருக்கும் ஏன்னால் அதுதான் உண்மை அதுலேருந்து மாறவே முடியாது யாராலையும் அப்போது இந்த ஆன்மீகத்தை நான் வந்து ஆறு வயசுலேருந்து ஆரம்பித்தேன் இன்றைக்கி எழுபத்தி நாலு வயசாகுது அடுத்த இருபத்தி ஒம்பது வந்தால் எழுபத்தஞ்சி வயசாகுது இந்த ஆறு வயசுலேருந்து ஆறாஞ்சு எது நிஜம் எது போய் யார் சொல்கிறது உண்மையாக யார் சொல்கிறது போய் இப்படி ஆறாம்ஞ்சு ஆறாஞ்சு ஆறஞ்சு பார்க்கும்போது மகான்கள் சொன்னது மட்டும்தான் உண்மை இப்போ மனுஷன் சொல்கிறதெல்லாம் கற்பனை அப்படின்றது தெளிவு தெரிஞ்சது தான் நான் உங்களுக்கு சொல்லிங்க சொல் அப்போ நம்ம கொடுக்குற பயிற்சியால் இது ஒழியமாகவும் ஓசையாகவும் நம்ம பார்க்க முடியுமா ஆமாம் சரிங்கய்யா பற்றற்றவனை பற்றற்று பற்றாமல் அதே கிடையாது ஆமாம் அதுக்கான கடவுள் வந்து எந்த பற்றும் கிடையாது கடவுளுக்கு எந்த பற்றும் கிடையாது அவன் படைத்ததோடு சரி இப்போது ஒரு குழந்தை பெற்றுட்டான் அது பெற்றதோடு சரி இப்போது மகான்கள் குழந்தை பெற்றாங்க எந்தெந்த மகான் பெற்றாங்க ஔையாரனுடைய அம்மாவும் வள்ளூரினுடைய அம்மா அப்பாவும் குழந்தை பெற்றாங்க ஆனால் பெற்று போட்டுட்டு போய்கினே இருந்தாங்க அந்த குழந்தை பிழைக்குமா பிழைக்காத இதை யாரை காப்பாற்றுவாங்க யார் காப்பாற்ற மாட்டாங்கன்னு யோசித்ததே கிடையாது ஏன்னா அந்த குழந்த மேலே அவங்களுக்கு பற்று கிடையாது ஆனால் நம்ம ஒரு குழந்தை பிறந்து போச்சுன்னா அது ஈ கடிக்குமா எறும்பு கடிக்குமா அதை எவ்வளோ பாதுகாப்பாக பார்த்து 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 வளர்க்குறோம் அதை அப்போது நமக்கு வந்து பற்று இருக்குது அவங்களுக்கு வந்து பற்று இல்லை கடவுள் அதே மாதிரி நம்மளை இந்த உலகத்தில் தூவிட்டான் படைச்சிட்டான் ஆனால் படைத்தானே தவிர பார்த்து நிற்கிறான் பற்றோடு இல்லை ஆனால் பற்றோடு இருக்க நினைக்கிறான் ஆனால் மனுஷன் இருக்க மாட்டேன்றான் காரணம் என்னென்னா கடவுளினுடைய நினைவு உண்மையில் இல்லை பொய்யான கடவுள் வேஷம் போடுறான் இந்த பொய்யான கடவுள் வேஷம் போடுறதால கடவுளுக்கே பிடிக்கல அது அப்போது உண்மையான கடவுள் வேஷம் போடுறவனே கடவுள் தேடி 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 எடுத்துக்கிறோம் ஆனால் பொய்யான வேஷம் போடுறவனே தொடரதே கிடையாது கடவுள் ஆனால் இங்கே இங்கேயே குச்சிட்டு இங்கேயே செத்து இங்கேயே பிறக்க வேண்டியது தான் இந்த எப்போ எந்த பொருள் இருந்து இது வந்ததோ அந்த பொருளை போய் அடையும் போதும் அதுக்கு பிறப்பு இல்லாமல் போதும் ஆனால் அந்த பொருளை அடையாமல் அது இங்கேயே சுத்தம் போது அது பிறப்பு எடுத்துக்கினே இருக்குது பல ஆயிரம் பிறப்பு எடுக்குது இந்த பலாயிரம் பிறப்பு போது என்ன ஆகுது அதுக்கு மனம் விரிவடையுது எது எதெல்லாம் எந்தெந்த பிறப்பிலெல்லாம் அது பார்த்ததோ அது மனசில் அந்த ஆசையை உருவாக்கின்னு ஆசை அளவு மீறி ஆழமர மாதிரி மாறி மாறும் மாறும்போது அந்த ஆசையை மனால அடக்க முடியல அடக்க முடியாதல துன்பங்கள் நேருது துன்பத்தாலேயே துன்பத்தாலே மடியிறான் அப்போது பற்று அற்றவன் கடவுள் நீ என்ன பண்ணணும் உலக பற்று ஊட்டு பற்ற விட்டுடணும் கடமைகள் செய்யணும் பொண்டாட்டியை கட்டி போட்டு நான் சாமியாரை போகிறேன்னா அதை நான் அந்த மாதிரி ஆளை ஏற்றுக்கிறதே கிடையாது நான் ஏன்னா அது உன்னை நம்பி வந்தது அவன் தா உன்னை நம்பி ஊரா மட்டும் பொண்ணை கொடுத்துட்டான் உன் தாயி தப்பம் அவங்ககிட்ட கொடுத்துட்டான் இனி நீங்கள் ரெண்டு பேரும் சாவர வரைக்கும் ஒத்தரோட ஒருத்தர் சே இணைஞ்சே போகணும் வாழ்க்கையில் அது வாழ்க்கை ஆனால் இது மட்டுந்தான் முடிவுன்னு வாங்கிடக்கூடாது இதை விட உயர்ந்த முடிவு இருக்குது அப்படின்னு தேடணும் அதுதான் கடவுள் வழிபாடு அப்போது பற்று இல்லாதவனு உலக பற்று இல்லாத அதை பற்றிக்கணும் நீ புரியுதா அப்படி போது அந்த பற்று உன்னை தூக்கிக்கும் அதனால சொன்னான் பற்றற்று பற்றவனை பற்றி கொள்ளணும் சொல் இல்லை இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போதுங்க என்ன ஒரு குழந்தை பிறக்கும் போது சரி எதுவும் அறியாமதான் பிறக்குதுங்க ஆமா அப்போ அந்த குழந்தை வந்து உண்மையாலுமே நல்லவனாக போகிறதோ இப்போ பிறக்க வைக்கிறாங்க பெற்றோருங்க அப்போ அந்த ஆன்மா உள்ளே போகும்போது எப்படிங்கய்யா அந்த குழந்தை வந்து நல்லவனா தீவனங்கிறது எப்படி மாறுங்க ஒரு குழந்தை பிறக்கும்போது நான் பல வீடியோக்கள் சொல்லி இருக்கிறேன் ஒரு குழந்தை வந்து எப்படி ஒரு கருவில் வளருது அதை நம்ம யோசிக்கணும் சார் தாயினுடைய மூச்சிலையும் தாய் சாப்பிட்ற உணவுலேயும் அது கர்ப்பத்தில் வளருது அந்த தாய்க்கு மூச்சை இல்லைன்னா கர்ப்பத்தில் அந்த குழந்தை வளராது அப்போது அந்த கர்ப்பத்தில் அந்த தாயினுடைய மூச்சையிலையும் அதனுடைய குடிக்கிற தண்ணியிலையும் உணவுலேயும் அது உடல் சூட்லேயும் அந்த உருவாகி விடுத்தது கரு ஆனால் உருவாய் வெளியே வரும்போது அது தாயினுடைய தொடர்போடு தான் வெளியே வருது அதப்பல் கொடி அப்போது அது வரைக்கும் அது தாயினுடைய உறவில் தான் வாழ்ந்த சுயமான உயிர் இல்லை அது தாயினுடைய உயிரில் தான் ஏங்குச்சு அது அது வரைக்கும் இப்போ வைத்தியர் என்ன பண்றாங்க அதை தொப்பில் கட் பண்ணுறாங்க அந்த தொடர்பை கட் பண்ணுறாங்க தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற தொடர்பை கட் பண்ணுறாங்க கட் பண்ண உடனே அந்த குழந்தை என்ன ஆகி போகுது ஒரு பிண்டமாக போகுது அது செத்து போகவும் இல்லை உயிராகவும் இல்லை இல்லையா அப்படித்தானே கிடக்குது அது செத்து போனாலும் உயிர் வராது இல்லை உயிராக இருந்தாலும் கட் பண்ண முடியாது இப்படி வர அது அதனால அதை பிண்டமாக கிடக்குது பிண்டமாக கிடக்கும்போது என்ன பண்ணுறாங்க அதுக்கு தேவையான வைத்தியத்தை பண்ணிட்டு அதை ஒரு தட்டு தட்டி விடுறாங்க இல்லை தண்ணி தெளித்து விடுறாங்க அப்போ ஆன்னு வாய் தருவது அந்த குழந்தை அன்னைக்கு திறந்த வாய் சாகிற வரைக்கும் மூடாம கத்திங்குது இல்லையா அந்த நேரத்தில் இந்த அகார உகார மகாரம்ன்றது உள்ள பூர்வை இந்த அகார உகார மகாரம் என்ன அப்படின்னு சொன்னால் முன் பிறப்பினுடைய ஆன்மா முதல்ல செத்து போய் அவனுடைய செஞ்சுங்கச்சு அப்ப புகுந்த வாழ்ந்து இந்த உலகத்துல நன்மையை செய்துன்னா இந்த உடல்ல பூந்த பிறகு நன்மையே செய்யும் நல்லதையே நினைக்கும் ஆனா அது கொலையும் கொள்ளையும் பண்ணி பல பேர் உயிரை எடுத்துன்னா அது இதில் வந்து வந்தா இந்த பேரு உடலை வச்சுக்கினா அதையே செய்ய விரும்பும் இருப்பாங்க பையன் அப்படி எல்லாம் சொல்லிட முடியாது ஏன்னா இதை சாணக்கியம் ரொம்ப அழகாக சொல்கிறான் ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்ன சாணக்கியம் சொல்கிறான் ஒரு குழந்த பிறகுது வளருது அது வளர்கிற இடம் மோசமான சூழ்நிலை அப்போது ரவுடி சும்மா மாறிப்போகுது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுது ரவுடி இப்போது ஒரு மாதிரி மாறிப்போகுது ஒரு மாதிரி போகுது இப்படி மாறி அந்த இடத்துக்கு தேவையாகப்படுற மாதிரி அது வாழுது ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா அது யோசிக்குது நம்ம எதுக்கு இவ்வளோ பேருக்கு துன்பத்தை கொடுக்குறோம் இந்த துன்பத்தால் நமக்கு என்ன லாபம் இது எதையாவது கூட வருமா அப்படின்னு யோசித்து என்ன பண்ணுது அந்த இடத்த விட்டு விலகி நல்லவனாக மாறுது அப்போ அதிலிருந்து அது செய்ததை நினைச்சு நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு அது வாழ் வாழ்நாள் வாழ்நாளில் அது உடல் அந்த உயிர் பிரியறி வரைக்கும் நன்மையே இந்த உலகத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறது இது யாருடைய உடல் இருந்து பிறந்த குழந்தைன்னு சொல்றான் நல்ல தாயையும் தகப்பனுக்கும் பிறந்த குழந்தை சந்தர்ப்ப சூழ்நிலையால் கெட்டு போயிருந்தாலும் அது ஒரு நாளைக்கு நல்லவனாவே மாறிடும் ஆனா கர்ப்பத்திலேயே கெட்டு போன குழந்தைய மாற்றவே முடியாதுன்றான் அப்ப கர்ப்பத்திலேயே குழந்தை எப்படி கெடும் அப்படின்னா சுபத்ரை கிட்ட கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார் இந்த பீஷ்மர் வந்து இந்த இதெல்லாம் அமைக்க போறாரு அவரை வெள்ளுறத்துக்கு இந்த இதில் யாருமே இல்லையே பீஷ்மரை வெள்ளுறத்துக்கு அப்படின்னும்போது அப்போ கிருஷ்ணர் சுபத்ரை கிட்ட சுபத்ரைக்கிட்ட சொல்வார் இது மாதிரி வந்து அர்ஜுனனால் வெல்ல முடியும் இந்த யுகத்தெல்லாம் உடைக்க முடியும் இதெல்லாம் தெரியும் அவனுக்கு மற்றவங்களால் முடியாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்கிறார் இதே இதை உடைச்சிக்கின்னு உள்ளே போகிற வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார் ஊங்கொட்டி இன்னும் தான் சுபத்ர அதுக்கப்புறம் தூங்கிட்டான் தூங்கிட்ட உடனே கர்ப்பத்தில் இருந்த குழந்தை ஊங்கோட்ட ஆரம்பிச்சது கேக்குது அதுதான் அபிமன்யும் அப்போ அந்த கர்ப்பத்தில் இருந்த குழந்தை ஊங்கோட்ட ஆரம்பிச்ச உடனே கிருஷ்ண பரமாத்மா ஒரு ஆயிட்டார் இந்த சண்டையே மாறிட்டோம் அதனால இதுக்கு மேலே சொல்லக்கூடாது நம்ம அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா அந்த ரகசியங்களை நிறுத்திட்டாரு நிறுத்திட்டதால இந்த உள்ள அந்த இதை உடைச்சிக்கின்னு உள்ள போற வரைக்கும் கேட்டது இல்லையாது அந்த சண்டை நடக்கும்போது இது உடச்சிக்கின்னு உள்ளே போச்சு ஆனால் வெளியே வர தெரியல ஏன்னா சொல்லலை கண்ணாங்க சொல்லியிருந்தால் சண்டை மாறி இருக்கும் சொல்லாததால அபிமன்யும் அங்கே கொண்டு விடுறாங்க அப்போது கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு உணர்வு இருக்குது நம்ம பேசுறது கேட்குது அப்படின்னு தெரியுது இல்லை இதுலேருந்து அப்போது ஒரு பொண்டாட்டியை படுக்க வச்சுக்கின்னு அது புள்ளதாசியாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் ஏமாற்றிட்டான் என் தப்பா ஏமாற்றிட்டான் எங்கள் அம்மா ஏமாற்றிட்டான்னு சொல்லி பேசக்கூடாது அப்படி பேசினா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஏறும் அப்படி ஏறும் போது அது பிறந்த ஒன்ன கெட்ட உன மாறிவிடும் ஏன்னா நீ தானே அப்போ அப்படிப்பட்ட குழந்தை தாய்கிட்ட தாக்குப்பவங்கிட்ட பிறகுற குழந்தை இப்படி தான் மாறும் அது திருத்தவே முடியாமல் போயிடும் இதுதான் கர்ப்பத்திலே கேட்டு போட்டு சிறப்பான ஐயா பெரியவங்க யாரும் இதெல்லாம் சொல்லியே தரல சரி இறைவன் படைத்தது ஆன்மா மட்டும்தான் மனிதனே இல்லை இறைவனின் மாயை தான் அது அதனை ஒன்றும் செய்யாது அது நம்மை தெருவில் வீசி விடும் சொல்லியிருக்கீங்க இறைவன் மாயை தான் ஆமாம் அது அவனை ஒன்றும் செய்யாது நம்மை தெருவில் வீசிவிடும் இப்போ பாம்பு இருக்குது நல்ல பாம்பு சரிங்க அது அதனுடைய விஷத்தை தூவும் கிடைக்காது ஒரு ஆள் அங்கே வரும்போது ஒரு ஒரு பொருள் மேலே தூவும் தூவும் போது அந்த அது பட்ட விஷம் பட்ட அந்த ஜீவன் வந்து இப்போ ஒன்று சேர்த்து போயிடும் ஆனால் தூவும்போதே அவ்வளோ விஷம் இது ஆனால் கடிச்சா இன்னும் அதை விட விஷம் ஏன்னா அது பிளட்டோட போய் மூளையை பாதிச்சிடுது பாம்பு கடி வந்து அதனுடைய விளைவே என்னன்னா அந்த விஷம் அது பல்லு பட்டு அந்த விஷத்தை பாய்ச்சும் போது பிளட்டில் கலந்து நேராக மூளைக்கு போதும் ஆற்று பஞ்சன்னு நிறுத்திடும் இதுதான் பாம்பு கடியில் இம்மிடியேட்டாக சேர்த்து போகிறதுக்கு காரணமே ஆனா இவ்வளோ விஷத்தை வச்சுக்கிற பாம்பு ஒன்றுமே ஆகலையே ஒண்ணுமே ஆகலை அது நல்லா தான் வாழுத நல்லா குட்டி போட்டு நல்லா முட்டை வைக்குது நல்லா குஞ்சு பறிக்குது ஒரு பட்ட பாம்பை உருவாக்குது ஆனால் அந்த பாம்பை ஒன்றும் பாதிக்கல ஆனா அந்த பாம்பு தூவு தூவிச்சுன்னாவே செத்து போயிடுறான் கடிச்சாவே செத்து போயிடுறான் கடவுள் அப்படிப்பட்ட மாயை வடிவானவன் அந்த மாயை அவனை ஒன்றுமே பண்ணாது ஆனால் அவனுடைய மாயை உலகத்தையே ஆட்டிப்பாட்டும் புரியுதா ஏன்னா மாயைன்றது என்னன்னா நமக்கு தெரியாதே நடந்து போகிற விஷயம் சில விஷயங்கள் நான் பண்ணவே இல்லைப்பா எப்படி நடந்தது எனக்கு தெரியலப்பா அப்படின்வோம் நம்மளே சொல்லுவோம் அப்போ தன் அறியாமையே சில விஷயங்கள் நடந்துடும் இதுதான் மாயை அதனால தான் மும் மலங்கள் மனுஷன் நீக்கணும் அப்படின்றது ஆன்ம மாயை கண்ம மாயை மாய மாயை அப்போ இந்த மாயமலம் அப்படின்றது எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரியாது கண்ம மலம்ன்றது தாய் தாப்புனுக்கு கிட்டேருந்து வந்தது ஆன்ம மலம்ன்றது நான் கொண்டாந்துது சரி அப்போது இந்த மூணு மலங்கள் சேர்ந்து தான் உலகத்தில் நம்ம இயங்குகிறோம் இந்த மூணு மலங்களை நீக்கினா தான் நம்ம கடவுள்கிட்ட போய் சேரும் அப்போது இந்த ஆன்ம மலம் மாய மலம் கண்ம மலம் இந்த மூணை நீக்கிறதுக்கு தான் தேங்காவை ஓட்டி காட்டுறது தேங்காவுக்கு மட்டும்தான் முக்கன்னு மனுஷனுக்கு முக்கன்னு சிவபெருமானுக்கு முக்கன்னு இல்லை நமக்கு இருக்கிறது தான் சிவபெருமானா நம்மளை போட்டு காட்டுது சரி அப்போ முக்கன்னு இருக்கிறது அதுதான் அது மேல் மட்டை அடியில் ஓடு அது கீழே ஒரு காய் அதுக்கு உள்ளே தான் அந்த நீர் அப்போ அந்த நீர் தான் அமுதம் அப்போ இந்த மூணு மலங்களை நீக்கினால்தான் அமுதம் கிடைக்கும் அமுதம் தான் ஆண்டவன் அடைய முடியும் அப்படின்றதுக்கு அடையாளம் தான் தேங்காய் ஓட்டி வைக்கிறது இல்லையா அந்த மாதிரியான செயல்களை நம்ம செய்யணும் வாழ்க்கையில் செய்து இந்த மூ மலங்களையும் நீக்கணும்னா இதை உணவோட நம்ம அப்பா அம்மா செய்த பாவம் பாவமாக வரும் நீ நல்லவன தான் இருந்திருப்ப ஆனா தாய் தப்பம் கொடூரமானவனா இருந்திருப்பான் சில வீட்டுங்கள சொல்லுவாங்க அவனுக்கு பிறகுற புள்ளியாப்பா இது தங்கமான புள்ளைப்பா அவன் தாய் தப்பம் மோசமான பானமாவும் கூடல சில தாய் தப்பம் தங்கமானவங்களா இருப்பாங்க புல்ல அராஜகமா இருக்கும் அப்போ சொல்லுவாங்க அவங்க தங்கமானவங்கப்பா தாயத்தப்ப அவங்களுக்கு பிறகுற பிள்ளையாக இது பிறந்து அவங்க பேரிய கெடுக்குதுன்னு அப்போது ரெண்டும் மாறி மாறி நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ நான் இன்னொரு ஆன்மா வேறு தானேங்கய்யா இப்போ அவங்க பண்ண பாவங்கள் நான் எப்படி எடுத்துக்க முடியும் இன்னொரு நான் வந்து வேற ஆன்மா தானே ஆமாம் ஆனால் அவங்களோட விந்துணவு வந்ததுனால தான் நான் அந்த பாவம் கூட வந்தது நீ ஒரு ஆன்மா நீ தனித்த உயிர் எடுக்க உடல் எடுக்கலையே நீ அவங்க உடலில் தானே வாழாரு அவங்க கொடுத்த உடல் தான் தாய் தோப்பம் கொடுத்த உடல் தானே அந்த சுரநிதம் அந்த விந்து தானே அந்த விந்துல இந்த பாவத்தை யார் அழிக்கிறது நீ தானே அழிக்கணுத்த நீ தானே சுமக்கணுத்த அப்போ அந்த விந்துல இந்த புண்ணியம் வந்ததுன்னா எதோ யாரு வானான்னு சொல்லிடுவியா அது ஓணுன்னு சொல்லுவியா இப்போ தாய் தோப்பனுடைய சொத்து இருந்ததுன்னா எனக்கு வானான்னு சொல்லுவியா ஆனால் கடன் இருந்தால் தாய் தோப்புண்ணிய வாணான்னு இதானே இயல்பு அப்போது அந்த தாய் தோப்பினுடைய இதையும் நம்ம தான் சுமக்க வேண்டியது இப்போ மாயங்கிறது என்ன எங்கையா இப்போ நான் செஞ்ச பாவம் அப்பா அம்மா செஞ்ச பாவம் அது தீக்கிறோம் மாயை மாயங்கிறது மாயை என்றது இது எப்படி வந்ததுன்னே தெரியாது இப்போ நீ நடந்து போயினேக்கிற ஒரு ஏதோ ஒரு அரண் பா பாம்பை பிடிச்சி மேட்சி கொண்டு உனக்கு தெரியாது ஆனால் கொன்னேன் ஆனால் அந்த பாவம் வந்துச்சு எப்படி வந்தது அந்த பாவம் நீ அதை பார்க்காம போயிருந்தீங்கன்னா அது பாவம் இல்லை சரிங்க புரிஞ்சுதா ஒரு ஒரு உயிரை மெரிச்ச அந்த உயிர் செத்து போச்சு அதை உயிரை செத்து நீ மெரிசி செத்து போச்சேன்னு பார்க்காம போயிருந்தீன்னா அது பாவம் கிடையாது ஆனா நீ பார்த்துட்ட ஐயோ பாவம் ஒரு உயிரை கொண்டுட்டுனப்பா அப்படி நன்றி என்ன அந்த பாவம் வந்துடுச்சு அப்போ இந்த பாவம் எதால இருந்து உருவாகுதுன்னா உன் நினைவால் இருந்து உருவாகுது உன் நினைவால் இருந்து அது சேகரிப்பு ஆகுது அந்த சேகரிப்பை செலவு பண்றது தான் பெருவி இப்படிதான் நடந்துக்கணுங்கிறதுப்பா சொல்லு ாலையே முடியும் அப்படின்னு சொல்லி யோகத்தால் மட்டும்தான் முடிப்போம் வேற எதாலையும் முடிக்க முடியாது ஏன்னா யோகம் பண்ணும்போது தான் மன திடப்படும் யோகம் பண்ணும்போது தான் உண்மை வெளிப்படும் யோகம் பண்ணும்போது தான் பாசம் குறையும் யோகம் பண்ணும்போது தான் பற்று குறையும் அப்போது இந்த யோகத்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாதிக்க முடியும் பக்தியால் சாதிக்க முடியாது இப்போ பக்திங்க தவறா நினைக்க வேண்டாங்க தெரியாம தான் கேட்கிறேன் ஆழ்வார்களும் நியாயன்மார்களும் இவங்க எல்லாம் எப்படிங்க ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஊடுவாசல் எனக்கு என் பொண்டாட்டி என் பிள்ளை குட்டி வச்சிருந்தாங்கல்ல ஒரு சில ஒரு விஷயத்த மட்டும் நம்ம பார்க்க கூடாது சிறு தொண்ட நயனார் அவர் என்ன பண்றாரு குழந்தைவே குழந்தைவே நறுபல் சிறு தொண்ட நயனார் குழந்தையை கொள்ள மாட்டார் சிறு தொண்ட நயனாரு அவருக்கு ஜீவனும் இல்லை ஆனா அவர் என்ன பண்றாரு ஊருக்கு பொது வேலை செய்து தான் என் ஜீவனத்துக்கு நான் தேடுவேன்றாரு ஆனா ஆனால் நம்ம என்ன பண்றோம் பொது தொண்டாது இது தோன்றாது எனக்கு ஓனையான்னு நம்ம தேடுறோம் அப்ப அவங்களே நம்மளை ஒப்பிட முடியுமா கண்டிப்பா முடியாது சீராளன் அதான் குழந்தைய கொல்றது அந்த சீராளன் ஒரு சாமியார் ஒருபடி சோறு துண்ணணும் வீட்டில் துணனா அவன் என்ன சொல்றான் அவன் குழந்தையா இருக்கு குழம்பு வச்சுன்னா நான் சாப்பிடு ஏன் ஒத்துப்பான நம்ம ஒத்து போனால அவங்களையும் ஒப்பிட முடியாது விட்டுட்டு ஒரு நிமிஷம் விலக மாட்டோமே கூடவே முந்தாண்டி பிடிச்சான் எங்கன்னா தனியா போனா தாரம் வந்துட்டு போறான்னு ரோட்ல போக கை கோத்துக்கு இல்ல போற ஓடி போட்டு இப்படி வாழற நம்மளையும் ஆழ்வாரி அவங்களையும் ஒன்னாக இப்போ இவரு இருந்தார் நம்ம ராமானுஜர் திருக்கட்சி நம்பின்னு ஒருத்திருந்தார் திருக்கட்சி நம்பி பூந்தமல்லி ஓடு ராமானுஜர் ஓடு ஸ்ரீபெரும்தோடு ஆனால் திருக்கட்சி நம்பிக்கு மூணு பேர் அனந்தம்பிங்க அவங்க அவங்க ஒரு பெரிய வியாபாரி நல்ல சொத்து சோகமெல்லாம் இருக்குது ஆனால் ரெண்டு அனந்தம்பிங்க வேலை செய்கிறாங்க அப்பா கிட்ட திருக்கட்சி நம்பி மட்டும் வேலை செய்யறதில்ல திருக்கட்சி நம்பி என்ன பண்றாரு காலையில் பூ வாங்குறது கட்டுறது இங்க இருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் நடந்து போய் வரதராஜ பெருமாளுக்கு சாத்துறாரு நம்ம செய்யுமா அப்புறம் அவரையும் நம்மளை ஒப்பிட முடியுமா அந்த தகுதி நமக்கு உண்டா கிடையாது அப்போ அவர் அந்த சிறு தொண்டை செய்கிறாரு ஆனா காலையிலேருந்து இருந்து சாயந்தரம் வரைக்கும் அர்ச்சனை பண்ற அங்கே எல்லாம் பா கடவுளை பார்க்க முடியல ஆனா இவர்கிட்ட கடவுள் பேசுங்கிறாரு காரணம் என்ன அப்படின்னா அவன் வேலை செய்தவன் தொழில் இவர் செய்தது தொண்டு இதை தொண்டு இவர் செய்தது அதனால கடவுள் இவர்கிட்ட பேசினார் அவன் வேலை செய்த கூலிக்கு வேலை அதனால கடவுளுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது இதெல்லாம் நம்ம பிரிச்சு பார்க்கணும் பார்க்காம எல்லாம் தெரியாது அவங்க செஞ்ச நன்மை அவங்களுக்கு ஆமா அது பெரிய பிரிவுக்கு வர்றது ஒரு பிரிவில் வர்றது கிடையாது அப்போ பாகம் பங்குடுறாங்க அவங்க வீட்டில் பாகம் பங்கட்டதால அந்த ரெண்டு தம்பிங்க சொல்றாங்க அவன் திருக்கட்சி நம்பி இங்க வேலை செய்ததே கிடையாது ஒரு பைசா இங்க உழைச்சது கிடையாது அவனுக்கு ஒரு பாகம் கொடுக்க கூடாது எங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணுன்றான் தாய் தாய்த்தா போய் என்ன பண்ணுவான் வேலை தானே வேலை செய்யல மூணு பேர் என் பிள்ளை தானே அப்படின்னு மூணா பங்கு போட்டான் மூணா பங்கு போட்டு மூணு பேருக்கு கொடுத்தான் அந்த மூணு பேர் வியாபாரங்க பரம் ரெண்டு பேர் வியாபாரம் பண்ணாங்க திருக்கட்சி நம்பி என்ன பண்ணார் பெருமா கோயில் கட்டத்துக்கு கொடுத்துட்டார் எடுத்த நம்ம கொடுப்போம்மா சொல்லுங்க யோசித்து பார்க்கணும் இதெல்லாம் சும்மா நம்ம இன்னொருத்தர் நம்ம கூட ஒப்பு தகுதி நமக்கு வேணும் அந்த தகுதி நமக்கு கிடையாது வாயில பேசலாம் ஆனால் நடைமுறையில் அந்த தகுதி கிடையாது அப்போ அந்த ரெண்டு பேர் இருந்தா நான் பூந்தமல்லியில இல்லையான்னு தெரியாம போயிடுச்சு ஆனால் நம்பி கட்டின கோயில் இருக்குது இன்னைக்கு ஆயிரம் கல்யாணம் நடக்குது அங்க நம்மளே அர்ப்பணிச்சாலும் அது மாதிரி ஆமாம் ஆகும் அதே மாதிரி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வந்து ஓடு வாசல் சொந்தம் பந்தம் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது அவங்க கால் போன போக்கில் கடவுளை தவிர இந்த உலகத்தில் வேற எதுவும் தெரியாது ஆனால் நமக்கு சுகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது இந்த மனித பிறவி சுகத்தை தானே தேடி தெரியுது கடவுளைய தேடி தெரியுது மகான்கள் கடவுளை சுகத்தை தேடல கடவுளை தேடி தெரிஞ்சாங்க அவங்களே நம்மளே ஒன்னா வைக்கிற தகுதி நமக்கு கிடையாது இங்கே பல பேர் எனக்கு சொல்லுவாங்க உங்களை சித்தரன் சொல்றதா மகானன்னு சொல்கிறதா ஞானின்னு சொல்கிறதா ரிஷின்னு சொல்கிறதான்னு எதுவுமே சொல்லக்கூடாது எதுவும் சொல்கிற தகுதி எனக்கு கிடையாது மனுஷன் சொல்லுங்க நான் பேசுகிறத அனுபவம் அவ்வளோதான் இல்லை மகானுக்குலாம் நானாக வச்சுக்கின்னு சும்மானா கற்பனையில் வாழறோம் இல்லை நான் அப்படின்னு சொல்லிவிடுவேன் அது மாதிரி மகான்களையும் நம்மளையும் ஒப்பிடக்கூடாது நம்ம ஊடு வாசல் எங்கன்னா ஒரு நாள் வந்த தங்க முடியல நம்மளால் வீட்டில் என்ன பண்ணாலும் பசங்கள் ஸ்கூலுக்கு போச்சா காலேஜுக்கு போச்சா குடும்பத்தில் என்னாச்சு வியாபாரம் என்னாச்சுன்னு யோசிச்சுக்கினேக்கிறோமே அப்போ நம்ம எங்க அவங்கள போய் யோசிக்கிறது அதனால் அப்படிலாம் கற்பனையில் தெரியாதீங்க நிஜத்தில் தேடுங்க